ஆனால் ஏற்ற காலத்துல அந்த பலன் உங்களை வந்து சேரும். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் படுகிற பிரயாசத்துக்கு பலன் உண்டு. ஒரு நாள் அது வீணாய் போயிடாது. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்கல்ல, அதனுடைய பலனை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால என் மகனே மகளே, சோர்ந்து போகாத. நீ வந்து திடமனதாயிரு, காரியத்தை செய்ய. நீங்க தொடர்ந்து படி, நீ வெற்றி பெறுவ. தொடர்ந்து நீ உழைக்கணும், பிரயாசப்படு. காரியத்துல நிறைவான ஆசீர்வாதம் வரும். நீ தொடர்ந்து முயற்சி பண்ண பண்ண அந்த காரியம் ஜெயமாகும். அதனால தளர்ந்து போகாத, திடமனதாயிரு. உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலர் சொல்லுவாங்க, நான் என்ன பிரயாசப்பட்டு படிச்சு என்ன பிரயோஜனம், ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, மார்க்கே வரமாட்டேங்குதே, நான் ராத்திரிலாம் உட்காந்து படிக்கிறேன். பெற்றோர் சொல்றாங்க, என் பையன் உட்காந்து